ஸோ இந்த இளம் வயதில் மாரடைப்பு அப்படிங்கிற விஷயம் எதனால வருது டாக்டர்?
ஆஃப் லேட் வந்து நிறைய மாதம் ஒன்று ரெண்டு பெண்கள் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் மேல்ஸ் நிறைய பார்க்குறேன். இதுக்கு முக்கிய காரணம் என்ன சொல்கிறதுன்னா, ஸோ இந்த டயபிட்டிஸ் வந்து எகெயின் யங் heart attack கு முக்கிய காரணம். அதை விட ரொம்ப அலார்மிங் என்னென்னா, இன்னைக்கு heart attack கு உள்ள ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா டயபிட்டிஸ், நீரிழிவு நோய், hypertension, ரத்த அழுத்தம், stress வந்து டைரக்டாக heart attack வருமா அப்படிங்கிறதுக்கு வந்து எவிடன்சஸ் வந்து கான்ட்ரவர்ஷியலாக இருக்கிற மாதிரி சொன்னாலும்,
யங் பீப்புளுக்கு வந்து ஜாஸ்தியா heart attack வருது. லைக் அதுக்கு முக்கிய காரணம் வந்து stress ன்னு சொல்றாங்க சோஷியல் மீடியாலையும் சரி, அவங்க அவங்களுக்கே தெரியும் செல்ஃபாவே. பட் இது வந்து ரிசர்ச் வழியில அது எவ்வளோ அந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த இளம் வயதில் மாரடைப்பு அப்படிங்கிற விஷயம் எதனால வருது டாக்டர்?
ஸோ இந்த யங் heart attack வந்து டெஃபினிஷன் வந்து கொஞ்சம் மாறும் மருத்துவ உலகத்தில். பட் கிராஸாக எல்லாரும் அக்செப்ட் பண்ணுறது என்னென்னா, ஃபார்ட்டி இயர்ஸுக்கு கீழே உள்ள heart attack கை வந்து இளம் வயதினர் யங் heart attack அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த நான் வந்து பதினாலு வருடங்கள் cardiologist ஆக பதினஞ்சு வருஷமாக இருக்கிறேன். பட் அதுக்கு முன்னால் ஃபிசிஷியனாக ஒரு செவன் இயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணேன். அந்த காலத்துலலாம் ஃபார்ட்டி இயர்ஸ் கீழே உள்ள heart attack ரொம்ப கம்மி.
ம்
பட் ஆஃப் லேட் வந்து நிறைய மாதம் ஒன்று ரெண்டு பெண்கள் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் மேல்ஸ் நிறைய பார்க்குறேன். இதுக்கு முக்கிய காரணம் என்ன சொல்கிறதுன்னா ஸ்மோக்கிங். ஸ்மோக்கிங் வந்து யங் heart attack கு மிக மிக முக்கியமான ரிஸ்க் ஃபேக்டர். அடுத்து டயபிட்டிஸ். முந்திலாம் டயபிட்டிஸ்னால் அறுபது வயசுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் டயபிட்டிஸ் வரும், இல்லை பணக்காரங்களுக்கு டயபிட்டிஸ் வரும் அப்படிலாம் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா irrespective of socio economic status, ஏழை பணக்காரன் எது, டயபிட்டிஸ் வந்து இருபத்தஞ்சி முப்பது வயசுல எல்லாம் டைப் டூ டயபிட்டிஸ் நிறைய வருது. ஸோ இந்த டயபிட்டிஸ் வந்து எகெயின் யங் heart attack கு முக்கிய காரணம். அதை விட ரொம்ப அலார்மிங் என்னென்னா ட்ரக் அடிக்ஷன். ட்ரக் அடிக்ஷன் வந்து heart attack, அதுலேயும் கொக்கைன் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்
அது என்ன பண்ணும்னா வேசோஸ்பாசம், இந்த கொரோனரி ஆர்டரியை ப்ரொலாங்டாக அப்படி சுருக்கி வைக்கும். ஸோ பிளட் ஃப்ளோ இல்லாமல் heart attack வந்துடும். ஏஞ்சியோ பண்ணால் சம்டைம்ஸ் பிளட் வெசல் நார்மலாக இருக்கும், ஏன்னா அது ஸ்பாசம் தானே, அட்டாக் இல்லை இல்லை திருப்பி விரிஞ்சிடும். ப்ரொலாங்டாக ஒரு அது இருக்கும்போது அந்த பிளட் ஃப்ளோ இல்லாமல் அட்டாக் வந்துடும். ஸோ இதை இதை தான் பரம்பரைத்தன்மை.
ம்
இப்போ அவங்க அப்பாவுக்கு அறுபத்தஞ்சு வயசில் வந்துருந்துச்சுன்னா பையனுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் வர வாய்ப்புகள் அதிகம். அதுலேயும் அவர் ஒரு ஸ்மோக்கராக இருந்தார், லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் ஒழுங்காக இல்லை, ஃபுட்டுன்னு முறை காரணங்கள்.
இன்னும் சீக்கிரம்.
ஸோ அந்த யங் heart attack கு முக்கியமாக ஸ்மோக்கிங், டயபிட்டிஸ், பரம்பரைத்தன்மை. இதில் இதை எப்படி இது வந்து இப்போ ஜெனட்டிக்கு வந்து இப்போ நீங்கள் ஸ்மோக்கர் ஸ்மோக் அவாய்ட் பண்ணிடலாம், டயபிட்டிஸ் ட்ரீட்மெண்ட் தான் எடுக்க முடியும்.
ம்
இந்த பரம்பரைத்தன்மை உள்ளவங்க தான் ரொம்ப பேனிக்காக என்கிட்ட வருவாங்க, சார் எங்கள் அப்பாவுக்கு heart attack இருக்கு எனக்கு வந்துடும் வந்துடுவாங்க. You two exercise. ஏன்னா இன்னைக்கு heart attack கு உள்ள ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா டயபிட்டிஸ், நீரிழிவு நோய், hypertension, ரத்த அழுத்தம், ஒபிசிட்டி, உடல் பருமன், cholestrol அதிக இது இருக்கிற cholestrol இருக்கிறது, அது இது இது வந்து ஸ்மோக்கிங், ஆல்கஹால், இதெல்லாம் எக்ஸ்டர்னல் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்.
கொழுப்பு. ம்
அன்மாடிஃபையபிள், மாற்ற முடியாத காரணிகள்னு பார்த்தீங்கன்னா ஏஜ், ஒரு ஐம்பத்தஞ்சு வயதை தாண்டும் பொழுது, இப்போ வந்து நாற்பது வயதே தாண்டணும்னு வச்சுக்கலாம் ரிவைஸ் பண்ணிட்டு, அம்மா அப்பாவுக்கு heart attack இருக்குது, ஆண்களாக பிறப்பது, இந்தியர்களாக பிறப்பது very shocking. Our Indian race is more prone for heart attack, Asians. So இதெல்லாம் அன்மாடிஃபையபிள், இதெல்லாம் மாற்ற முடியுமா? முடியாது. அப்போ நீங்கள் என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸை கரெக்ட் பண்ணுறனால இந்த பரம்பரை தன்மையிலேருந்து தப்பிக்கலாம். exercise, ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி, உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது ஒரு heart attack ரிஸ்க் ஃபேக்டர். எவ்வளோ அலார்மிங் இது. ஈவன் நிறைய மருத்துவ உலகத்திலே இது அதிகமாக பேசப்படாதது. So you have to do முப்பது டு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் ஒரு நாளைக்கு, வாழ் வாரத்தில் அஞ்சு டு ஆறு நாட்கள் உடற்பயிற்சி செய்யணும். அது நீங்கள் வாக்கிங்காக இருக்கலாம், சைக்கிளிங்காக இருக்கலாம், கேம்ஸ் விளாடலாம், நீங்கள் cricket, tennis, whatever the way, swimming, ஏதாவது ஒன்று.
Any one.
பட் ஸ்விம்மிங் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்ல news, two hours swimming weekly ரெண்டு நாள் பண்ணால் கூட போதும்.
ம் ம்
This equal to that. So இந்த மாதிரி exercise பண்ணுறது heart அட்டாக்கை குறைக்கலாம். ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி வந்து டயபெட்டிக் எப்படி குறைக்கும்னு கேட்டிங்கன்னா நேரடியாக இல்லை. நீங்கள் exercise பண்ணால் அவங்க வந்து ஒபிசிட்டி குறையும், cholestrol குறையும், அவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும், stress குறையும், அவங்க டயபிட்டிஸ் வராது. ஸோ இது எல்லாமே இன்டைரக்டாக ஹார்ட் அட்டாக்கோட இன்சிடென்ஸை குறைக்கும். ஸோ அதனால பரம்பரை தன்மை உள்ளவங்க பேனிக்காக வேண்டாம். You take good healthy food and do exercise, you can prevent heart attack.
Okay. இப்போ ஹார்ட் பேஷண்ட்க்கு இருக்கிற ஒரு முக்கியமான பயம் வந்து open heart surgery பண்றாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இதே ஃபுல்லா ஓப்பன் பண்ணுவாங்க உடம்பு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதுதான் உண்மையும் கூட சில நேரங்கள்ல. பட் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் இப்போ வந்திருக்கா? அவங்களுக்கான ஒரு நல்ல செய்தினா என்ன சொல்வீங்க?
ஸோ இப்போ கடந்த ஒரு சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா minimal invasive cardiac surgery, MICS, இல்லைன்னா பப்ளிக் டேர்மில் சொன்னால் கீ ஹோல் சர்ஜரி, அதுதான் நம்ம மக்களை உடனே ரீச் ஆகிற வேர்டு.
ம்
இது வந்து ரொம்ப பிரபலமாயிட்டு வருது. ஆக்சுவலாக பைபாஸ் சர்ஜரினா அந்த ஸ்டெர்னம்ங்கிற பிரெஸ்ட் போனை கட் பண்ணி எடுத்து பீட்டிங் ஹார்ட், ஹார்ட் பீட் ஆகிட்டு இருக்கும்போதே சர்ஜரி பண்ணுவாங்க.
ஓகே
பீட்டிங் heart surgery தான் இப்போ நைன்ட்டி பர்சன்ட்டாக பண்ணுறாங்க. ஒரு டென் பர்சன்ட் கேஸில் தான் பம்பில் போட்டுலாம் பண்ணுறது. ஸோ அந்த பீட்டிங் heart surgery பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன இவ்வளோ தூரத்துக்கு மட்டும் அந்த ரெண்டு ரிப்புக்கு இடையில ஒரு இன்சிஷன் போட்டு ரெண்டு ரிப்பை பிரிச்சுட்டு ஸோ சிங்கிள் லங் வென்டிலேஷன் பண்ணிட்டு இந்த லங் கொலாப்ஸ் பண்ணிட்டு பைபாஸ் கிராஃப்ட் எல்லாம் பண்ணிடுவாங்க.
ஓகே.
அதில் எப்படின்னா இந்த மல்டிபிள் மூணு ரத்த குழாய் அடப்பு இருந்தால் கொஞ்சம் கஷ்டம், பட் அதுவும் பண்ணுறாங்க. ஒரு குழாய் ரெண்டு குழாயில் இருந்து எல்ஏடி அதில் மட்டும் இருந்துச்சுன்னா ஈஸியாக பண்ணிடுறாங்க. இது call minimal invasive cardiac surgery. So இன்னொரு ஒரு பெரிய அட்வான்ஸ்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எஃப்எஃப்ஆர் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஃப்ராக்ஷனல் ஃப்ளோ ரிசர்வ் அப்படின்னு ஒரு டெஸ்ட்.
ம்
இப்போ நம்ம அருணா கார்டியாக் கேரில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஏஐ பேஸ்ட் அந்த மெஷினில் இருக்குது. அது என்னென்னா இப்போ எல்லாரும் என்கிட்ட என்ன ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வருவாங்கன்னா, சார் நான் அந்த ஏஞ்சியோ பண்ணோம், ஸ்டென்ட் போடணும்னு சொல்கிறாங்க, எனக்கு போடாமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நம்ம அந்த ஏஞ்சியோகிராமை பார்த்தோம்னா இப்போ நைன்டி பர்சன்ட் ஃபார் எக்ஸாம்பிள் மூணு மில்லிமீட்டர் ஒரு ரத்த குழாய் அப்படின்னா அது வந்து பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டராக சுருங்கிருச்சுன்னா cholestrol படிஞ்சு அந்த டை ஃபில் பண்ணும்போது பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டர் கண்ணுக்கு தெரியும் அப்படின்னா டெஃபினட்டாக ஸ்டென்ட் பண்ணணும்.
ம்
It will be somewhere eighty to ninety percent.
ம்
இதே இது செவன்ட்டி பர்சன்ட் சுருக்கம் இருக்குது, சிக்ஸ்டி பர்சன்ட், இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்ததுன்னா, because இந்த ஸ்டென்டிங் எப்படி பண்ணுவாங்கன்னா it's a cardiologist ஓட ஐ பால் வச்சு பண்ணுறது, ப்ளஸ் கம்ப்யூட்டரைஸ் பண்ணி பண்ணுறது தான். அவங்களுடைய அனுபவத்தில் இது நைன்ட்டி பர்சன்ட் அப்படி இருக்கும். அதை கம்பேர் பண்ணி பார்த்து நார்மல் செக்மெண்ட்டோட பண்ணுறது. இந்த பார்டர் லைன் லீஷனை பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு எஃப்எஃப்ஆர்னு ஒரு டெஸ்ட். அது எப்படின்னா, இந்த ஏஞ்சியோ பண்ணும்போது ஒரு வயர் உள்ளே போடுவோம், அந்த வயர் டிப்பில் ஒரு ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர் இருக்கும். ஸோ அந்த ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர் வந்து முதல்ல தமனியில், அதாவது நார்மலாக இருக்க இடத்துல மெஷர் பண்ணும். அந்த அடப்பு இருக்குல்ல, அடப்பை தாண்டி போய் மெஷர் பண்ணும். இது ரெண்டுக்கு இடையில ஒரு ப்ரெஷர் ட்ராப் இருக்கணும் சிக்னிஃபிகண்ட்டாக. அதை ஒரு ரேஷியோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, பாயிண்ட் எயிட் ஜீரோ அப்படின்ட்டு. அந்த பாயிண்ட் எயிட் ஜீரோ ரேஷியோ வந்துச்சுன்னா, இல்லை அதுக்கு கீழே இருந்தால் மட்டும்தான் அதை ஸ்டென்ட்டிங்கோ இல்லை அந்த இதுக்கு பைபாஸ் கிராஃப்டோ போடணும். ஸோ என்னன்னா, நிறைய பேஷண்ட்ஸ் மல்டி வெசல் டிசீஸ்னு வருவாங்க. பட் எஃப்எஃப்ஆர் பண்ணால் சில வெசல்லாம் வந்து ஸ்டென்ட்டோ கிராஃப்டோ போட வேண்டாம். ஸோ அப்போ அவங்கெல்லாம் வந்து சிங்கிள் வெசலாக மாறி அவங்க எதாவது மிக்ஸ்னு இந்த மாதிரி மினிமல் இன்வேசிவ் cardiac சர்ஜரி இல்லை சிங்கிள் ஸ்டென்டிங் பண்ணிட்டு நல்லா கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த எஃப்எஃப்ஆர் டெஸ்ட் வந்து is objective test. நீங்கள் அவர் சொன்னார் இவர் சொன்னார் அப்படின்னு எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. You just put inside, you find it, it's science, you come back, you revascularize, you put a stent needed or you put a graft. ஏன் சொல்கிறோன்னா, அந்த மாதிரி தேவையில்லாததுக்கு பண்ணும் பொழுது அந்த கிராஃப்ட்லாம் க்ளோஸ் ஆயிடலாம். ஸோ அது அட்வர்ஸாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு அட்வான்ஸ்மெண்ட்ஸ். ஸோ இதுவும் நம்ம இங்கே அருணா cardiac கேரில் we are practicing for the border line lesion or multi vessel எல்லாம். ஸோ இது எஃப்எஃப்ஆர் இது வந்துச்சுன்னா நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த மிக்ஸுங்கிறது வந்து ஒரு சர்ஜரியில் இருக்கக்கூடிய ஒரு key hole surgery. Patient third to fourth day discharge பண்ணிடலாம். They can be and they can be work.
okay.
ஏன்னா they can do all hard work. Labour சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் டிரைவர், நான் வந்து லேபரர், நான் ஸ்டர்னஸ், எனக்கு ஸ்டர்னத்தை கட் பண்ணிட்டா முடியாது அப்படிம்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இது stress அண்ட் heart attack.
ம் ம்
நீங்கள் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் என்னென்னா, இப்போ வந்து stress வந்து டிரெக்டாக heart attack வருமா அப்படிங்கிறதுக்கு வந்து எவிடன்சஸ் வந்து கான்ட்ரவர்ஷியலாக இருக்கிற மாதிரி சொன்னாலும் it is indirect. இது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து I have seen in my practice ஒருத்தர் ஏழு நாள் தூங்கலை, he had some work, சரிங்களா, he came with heart attack, no risk factors. So என்ன சொல்கிறோன்னா, தூக்கங்கள் சரியாக இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு வந்து டீலோமியர்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க ஜெனட்டிக்கில், அதெல்லாம் தூக்கத்தில் தான் வந்து அந்த டீலோமியர்ஸ் அந்த ஜீன் குரோமோசோம் எண்டில் இருக்கும். அதெல்லாம் தூக்கத்தில் தான் வளரும், தூக்கத்தில் தான் ஹீல் ஆகும். நம்மளுடைய பிரச்சனைகள் நம்ம உடம்புல உள்ளதெல்லாம் ஹீலிங் ஃபேக்டர் வந்து ஸ்லீப் தான். ஸோ அந்த ப்ராப்பர் ஸ்லீப் இல்லைன்னா hypertension, ஹை பிபி வரும்.
டயபிட்டிஸ் அதிகமாகும். அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த ஸ்லீப் இல்லாமல் இருக்கும்போது நம்ம உடம்புல கார்டிசால், அட்ரினலின் போகிற stress ஹார்மோன்ஸ் செக்ரேட் ஆகும். இந்த பிளாக் ரப்ச்சர் நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, cholestrol பிளாக், அத்ரோஸ்கிலர், அந்த பிளாக் ரப்ச்சருக்கு வந்து இந்த கார்டிசால், அட்ரினலின் இதெல்லாம் ஒரு முக்கிய காரணங்கள். ஸோ அதனால தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக உள்ளவங்க, பயங்கர இன்டென்ஸ் stress உள்ளவங்களுக்கு சடன் heart attack வரும். அதனால் அதிர்ச்சியான செய்திகளை சொல்லக்கூடாது, அந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ இந்த stress வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அதனால ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமாக என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அட்லீஸ்ட் சிரித்து பேசணும் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட, நம்ம கீழே ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட, நம்ம வீட்டில், மற்ற இடங்கள்ல, கலீக்ஸ்கிட்ட, எல்லா இதுலேயும். நம்பர் டூ, மெடிடேஷன், தியான பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து தியானம் பண்ணியாச்சுன்னா நமக்கு வந்து சொர்க்கம் கிடைக்குமோ இல்லையோ, we can keep in this world as heaven. இந்த இந்த உலகத்தை சொர்க்கமாக மாற்றிக்கலாம். ஸோ எ மெடிடேஷன் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து மன அழுத்தத்தை குறைக்க. ஏன்னா எல்லாரும் இன்னைக்கு ரொம்ப ரெ- ரெண்டு பேர் வேலை பார்க்குறோம், நிறைய வேலை பார்க்குறோங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாருமே டார்கெட்ஸ், இஷ்யூஸ், நிறைய work load, everything, because we have to cope up. Civilization, urbanization, இண்டஸ்ட்ரியலைசேஷனில் stress வந்து தவிர்க்க முடியாத காரணம். ஸோ அதை எப்படி நம்ம வந்து ஸ்- நல்ல புக் ரீட் பண்ணுறது, நல்லா தூங்குறது, நல்லா இது பண்ணிக்கிறது, மெடிடேட் பண்ணுறது, கேம்ஸ், அந்த மாதிரி we can divert that. So we have to, because if நீங்கள் டயபெட்டிக், hypertension, cholestrol, obesity, பரம்பரைத்தன்மை, இது எல்லாத்தையும் பஞ்சுன்னீங்கன்னா stress is the ignition. So if you if you avoid stress, அதெல்லாம் உங்களோட உடம்புல இருக்கலாம் அந்தந்த ஆளுக்கு, ஆனால் heart attack வராது, ஸ்ட்ரோக் வராது.
Oh my God.
அதெல்லாம் அந்த இதில் தான் வருது மெயினாக.
இப்போ அஹ், திருநெல்வேலியில ஒரு ஷார்ட் பீரியட்ல தான் நீங்க ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணீங்க. பட் இந்த குறுகிய காலகட்டத்திலே மக்கள் கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு, ஒரு நம்பிக்கையும் கிடைச்சிருக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு. அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க டாக்டர்?
சரி, ரொம்ப சிம்பிள். நான் வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது நான் நானும் என் ஒய்ஃபும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இப்போ த்ரீ இயர்ஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ அவங்க டாக்டர் ஸ்வர்ணலதா தான் அவங்க managing director. She is the behind every administration, everything and all. So அப்போ நாங்கள் first we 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 thought ஒரு எங்களுடைய இதாக என்ன வச்சுருக்கோம்னா, ethical practice, trusted care, unparalleled expertise. இந்த மூணு இது பிகை- இந்த மூணு தான் வந்து மெயினாக வச்சு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ இந்த எத்திக்கல் ப்ராக்டிஸ்னால் என்னென்னா, நான் வந்து கிளியர் கட்டாக என்னோட பேஷண்ட்டை சொல்லிடுவேன், உங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு வந்து ரத்த சுருக்கம் இருக்கலாம், அன்ஸ்டேபிள் ஆஞ்சைனா, எல்லாமே நார்மலாக இருக்கும் டெஸ்ட்டு, சம்டைம்ஸ் ட்ரெட்மில் கூட இருக்கும், but risk factors, you go for angiogram. Angiogram பண்ண பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக் இருக்குது, நீங்கள் வந்து angioplasty is preferred. ஏன்னா நீங்கள் அட்டாக்ல இருக்கிறீங்க. மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் அப்போ angioplasty நிறைய நேரம் தேவைப்படும். Suppose unstable angina multi vessel இருந்ததுன்னா சிஏபிஜி bypass surgery பண்ணிக்கலாம். இல்லை if black வந்து டவுட்டாக இருந்துச்சுன்னா எஃப்எஃப்ஆர் டெஸ்ட் பண்ணிட்டு will close it back. So இந்த The ethics very point blank to the patient. But patient வந்து டிமாண்ட் பண்ணுவாங்க, ஏன்னா வந்து இல்லை அப்படி பண்ணுங்க, நீங்கள் ஸ்டென்ட் போடுங்க, இல்லை பைபாஸ் பண்ணுங்க. நான் என்ன சொல்லுவேன், this is what my recommendation is. If you are very particular, that's a different story. But single vessel இல்லை heart attack இருக்குது, stenting is preferred, or high risk factors இருக்குது, will be given. The choice will be discuss with the patient. நான் வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டேன். I will be talking science, angioplasty இதெல்லாம் ப்ளஸ் ப்ளஸ் இருக்குது, காஸ்ட் ஃபேக்டர்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும், இந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருக்குது, ஏஐ பேஸ்டு OCT மிஷின் இருக்குது, orbital atherectomy the cost will escalate like that, but this is plus. Bypass surgery, yes, இது வந்து எது ரெக்கமெண்டட்னா இதான் recommended. This is better suits to you because you have multi vessel, left main, distal left main, calcium, other issues, cost effective, so you can choose that. நேர ஸோ இதை அவங்களுக்கு விளக்கி சொல்லும்போது என்னோட எயிட்டி பர்சன்ட் ஆஃப் பேஷண்ட்ஸ் இதை நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. Even though it is very difficult, இதை வந்து ஒரு எம்பிபிஎஸ், எம்டி, டிஎம் கார்டியாலஜி பத்து வருஷம் படித்து அனுபவத்தில் அதுக்கப்புறம் உள்ளதாக இருந்தாலுமே அதை அவங்களுக்கு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுக்கும்போது they just understand that. Most of them are able to draw a conclusion. அவங்களால அதை பண்ண முடியுது. ஸோ இந்த ட்ரஸ்ட் பில்டிங் தான் நான் வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருக்கேன், த்ரீ இயர்ஸ் இந்த ஹாஸ்பிட்டல். ஸோ இந்த trust building of the patient and with unparalleled expertise do பண்ணுறது, அவங்க வந்து word by mouth they discuss, they bring back. Even though whatever we do these things, patient comes clear கட்டாக என்கிட்ட வர்ற ஒவ்வொரு பேஷண்ட் அவங்க சொன்னாங்களே சார், அவங்க சொல்லி தான் சார் நான் வந்தேன். So it's pure word by mouth. That because அந்த அந்த எத்திக்கல் ப்ராக்டிஸ் பேஸில் பேஷண்ட் என்னை ட்ரஸ்ட் பண்ணுறது with my expertise, unparalleled expertise like this A I, O C T, F F R, orbital atherectomy, latest keyhole surgery, இதை நான் அவங்களுக்கு டெலிவர் பண்ணுறது.
ம்.
ரெண்டாவது ஒவ்வொரு பேஷண்ட்டையும் நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இது வந்து நீங்கள் மெடிசன்ஸ் சாப்பிட்றது எல்லாமே அவங்ககிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி, அதாவது அவங்களுக்கு அந்த வியாதியை வந்து அதை பற்றி ஒரு பய உணர்வோ ஒரு பேனிக்கோ வராமல் அவங்களுக்கு அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க அதை புரிஞ்சுக்கிறாங்க. Most of the patients, see still ten percent of the patients புரிஞ்சுக்க மாட்டாங்க, மாறி மாறி பண்ணுவாங்க. That is different. The majority ninety percent accepts that. So that is the only thing. And more than that, அவங்க uh, என்னோட ஒய்ஃப் அவங்க டாக்டர் சொன்னதில் she is Inner Wheel district chairman. அப்புறம் நாங்கள் we use to do lot of awareness camps. For example சிபிஆர்னு ஒரு ப்ராஜெக்ட் அவங்க எடுத்திருக்காங்க to reach one lakh people.
Oh wow,
இந்த ட்ரிச்சி டு எலப்பி வரைக்கும் we have just covered more than fifty five thousand people C P R, cardiopulmonary resuscitation.
super.
நீங்கள் கேட்டிங்களே first question, cardiac arrest, heart failure, heart attack.
ம்.
இந்த கார்டியாக் அரெஸ்ட்லேருந்து சேவ் பண்ணுறதுக்கு லேமேன் யாருனாலும் நீங்கள் யாருனாலும் எப்படி அது சிபிஆர் பண்ணலாம், அதை வந்து we are reaching to the population like that. We conduct lot of camps, நிறைய அவேர்னஸ் டாக்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து எல்லாம் ஹோலிஸ்டிக்காக it brings to me. So that is probably எல்லா மக்களுடைய இந்த ஆதரவு வந்து எங்களோட க்ரோத்துக்கு முக்கிய இதாக இருக்கு.
Okay, சூப்பர் சார். நம்மளுடைய நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ விகடன் நேயர்களுக்கு நான் முக்கியமாக சொல்கிறதுன்னா, நான் வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் வந்து புக்ஸே வாங்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப இதாக இருப்பாங்க. எங்கள் வீட்டில் வாங்கக்கூடிய முதல் புக்கு வந்து விகடன் தான்.
ஓகே.
அதுக்கப்புறமா தான் மற்ற புக்குகள் வாங்கலாம் அலோவ் பண்ணாங்க. ஏன்னா எங்கள் ஃபாதர் வந்து ரொம்ப ஆர்த்தோடாக்ஸ். அவர் அவர் விகடன் வந்து அவ்வளோ ட்ரஸ்ட் பண்ணுவார். அந்த மெட்டீரியல்ஸ் வந்து அவ்வளோ இதாக இருக்கும். ஆறு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்க can read that அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஸ்பெஷலாக நீங்கள் வந்து அதாவது உலகத்தில் பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து அதுக்காக நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தா heart attack இல்லாமல் நல்லா இருந்திருக்கலாம், நூறு வருஷம் முன்னாடி இருந்தால் அப்போ நல்லா இருந்தா நான் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து ஒரு எப்படி வந்து அசுரர்கள் இருந்தார்களோ அந்த காலத்தில் எல்லாரும் இருந்த மாதிரி, துரியோதனர்கள் இருந்த மாதிரி, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே எல்லாம் இப்பவும் இதே மாதிரி எல்லாம் இருந்துட்டு தான் இருக்கும்.
தேவர்கள் இருந்தார்களோ.
நீங்கள் அவேர்னஸ் உங்களுக்கு வேணும். எதையும் வந்து ஒரு பிளைண்டாக இந்த வாட்ஸ்அப் செய்திகளை இல்லாட்டி மீடியா செய்திகளை எதையும் வந்து ஆராய்ஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ரெண்டாவது உணவு, திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்ல உணவு உட்கொள்ளுங்கள், நல்ல உடற்பயிற்சி, நல்ல உறக்கம், மனம் விட்டு சிரியுங்கள் சந்தோஷமா, முடிந்தால் தியான பயிற்சி பண்ணுங்க. சர்க்கரை, இரத்த அழுத்தம் இந்த மாதிரி நோய்கள் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு உங்கள் நீங்கள் யார் உங்களுடைய ஃபேமிலி டாக்டர்கிட்ட போய் மருத்துவம் செய்து கொண்டு அதுக்கு நல்லா இருந்துக்கிட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருந்து இருந்தீங்கன்னா ஒரு six to seven hours of sleep இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மாரடைப்பு, ஸ்ட்ரோக் போன்ற இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்லேருந்து hypertension இதில் இருந்தெல்லாம் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம்.
Sir, thank you so much. உங்க நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் சொன்ன மாதிரி ஒரு ஆரோக்கியமான இதயம் தான் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அடித்தளம். ஸோ இந்த இதயம் சார்ந்த நோயை ஆரம்பத்துல எப்படி கண்டுபிடிக்கணும், அதுக்கு எவ்வளோ கேர் பண்ணணும், அந்த ஒரு டைம்லயே அதை எப்படி அதுக்கான சிகிச்சை முறைகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கிறீங்க. உங்களோட பேஷன் இந்த ஃபீல்டுக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு இதை பார்க்கும்போது. அண்ட் நீங்க எவ்வளோ டெடிகேட்டடா இருக்கீங்க அப்படிங்கிறதுமே ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்திற்கு.
நன்றி நன்றி.
Thank you.